அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து அம்மா வீட்டுக்கு போன ஒரு லாகு. அங்கே வந்து இப்போ வந்து எதுக்காக போயிருந்தோம்னா ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்து போயிருந்தோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா பார்த்துட்டு மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா ஃபஸ்ட்டு இந்த பிள்ளை எடுத்தோடனே கதவை சாத்து ஏதோ பார்க்குறீங்களா? ஆமாங்க, கதவை சாத்தினா தானே ஊருக்கு போக முடியும். அதனால் வந்து ஊருக்கு கிளம்பியாச்சு. ஒரு 7 மணி ஆயிடுச்சு ஊருக்கு போகிறதுக்கு. வீட்டுக்கு போனது தான் அம்மா வந்து ஸ்வீட் கார்ன் வந்து செய்வோன்னாங்க. சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாமேன்னு சொல்லிட்டு அம்மா ஸ்வீட் கார்னை சுண்டல் மாதிரி செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு சொன்னோம். அவங்களும் வந்து செஞ்சு கொடுத்தாங்க. அதுவே வந்து சூப்பராக இருந்துச்சு காஃபியோடு சாப்பிட்றதுக்கு. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு 8 மணி ஆயிடுச்சு. நாளைக்கு ஃபங்க்ஷன் சொல்லிட்டு சொன்னோம் இல்லையா, அதனால வந்து கோன் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போக்குள்ள கோனே வாங்கிட்டு போனோம். ஆரம்பிக்கும் போது எல்லாமே நல்லா தாங்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் போட்டு முடிச்சு பார்த்தா ரொம்பவே கேவலமாக இருந்துச்சு. என்ன கூட பிறந்த தங்கச்சி இருந்தால் இதெல்லாம் அனுபவிச்சு தானே ஆகணும், வேறு வழியே கிடையாது. It's all fat. அடுத்தது காலையில் எந்திரிச்சு நம்ம தனியாக போனால் கூட கொஞ்சம் லேட்டாக கிளம்பிடலாம். ஆனால் அத்தா அம்மாவோட போனால் சரி லேட்டாக கிளம்ப முடியுமா? நீ என் தங்கச்சி இந்த புடவை கட்டு அந்த புடவை கட்டுன்னு சொல்லிட்டு ஒரு புடவையை செலக்ட் பண்ணி அதை சீக்கிரம் கட்டி கிளம்பி போகிறதுக்குள்ளே திட்டு வாங்கியாச்சு. ஒரு வழியாக காரில் ஏறி ஃபங்க்ஷன் நடக்கிற வீட்டுக்கும் வந்து போயாச்சு. இது என்ன ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா பேர் வைக்கிற ஃபங்க்ஷன். அங்கே போனோன்னா காலை சாப்பாடு சாப்பிட்டாச்சு, இட்லி, அடுத்து வந்து சமோசா. இது வந்து என் தங்கச்சி பையன், அவனும் வந்தான். வந்து சமோசாலாம் சாப்பிட்டுட்டு அடுத்த லன்ச் டைமே வந்துடுச்சு. லஞ்சுக்கு வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி, சிக்கன் 65, அடுத்து முட்டை, அடுத்து வந்து மட்டன், அடுத்து வந்து கஞ்சி, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் ரைத்தா, அப்புறம் வந்து ஒரு பச்சடி. இது எல்லாத்தையும் நல்லா சாப்பிட்டு வந்து முடிச்சாச்சு. வேறு என்னத்துக்கு வந்திருக்கோம்? சோத்துக்காக தானே வந்திருக்கோம். அந்த வேலையை நம்ம கரெக்டாக பார்க்கணும். இது எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அடுத்து நமக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுத்தாங்க. அதில் வந்து என்ன இருந்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாப்பாடு டப்பா, அடுத்து 2 வாழைப்பழம். சாப்பாடு டப்பாக்குள்ளே என்ன இருந்துச்சுன்னா லட்டு இருந்துச்சு. அதை வந்து நாங்கள் அப்பயே இது வந்து தின்னுட்டோம். அதனால் வந்து லட்டை வந்து காமிக்க முடியல. போக்குள்ளே கொஞ்சம் ஷாப்பிங் போயிட்டு என் தங்கச்சி பையனுக்கு தேவையானங்கிற ஜாமான்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து போயாச்சு. வீட்டுக்கு போயிட்டு அங்கே இன்னொரு சிஸ்டர் வந்து குலோப் ஜாமுன் வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க. சாப்பிட்டோம், ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு. அடுத்து வந்து நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து சப்பாத்தி. நீங்கள் உங்கள் சிஸ்டர் கூட எப்படிலாம் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.